என்ன ஆணவம், என்ன அகம்பாவம், என்ன மமதை! அடே ஹரிச்சந்திரா, என்னை போன்ற ஒரு சிறுங்கு முனிவரை மானை கொன்றார் பாவம் தின்றார் தீரும் என்று அப்பொழுதே என்னை போன்ற முனிவரை நீ அவமதித்திருக்கிறாய். சிறந்த முனிவரை அவமதித்த பொழுதே உன்னை நான் சந்தித்திருக்க வேண்டும். இதுதான் சரியான தருணம். உன்னை சந்திக்க நேரம் வந்து விட்டது. ஹரிச்சந்திரா, இந்த வரண்டா.
சாமி
அரசாட்சிக்கு வரும் நேரத்திலே என்னுடைய வலது புயம் துடியாக துடித்தது.
ஆமாங்க, குடித்தது தெரியவில்லை.
என்னவென்றே தெரியவில்லை. என்னை நோக்கி யார் வந்து விட்டது?
வருகிறா வருகிறா வருகிறா.
சுவாமி நலமோடு இருக்கிறேன்.
நலமா?
பாருங்கள், அமருங்கள் சுவாமி. மாதவ கௌசிகே மாமுனியே சரண் வருக வருக கிருபை தனியே.
மாதவே கௌசிகன் மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்த்தனையே.
மாதவ மாதவ கௌசிகே மாமுனியே சரண் வருக வருக கிருபை தனியே.
வருக வருக கிருபை சேர்த்தனையே.
மாதருமாமரை உணர்ந்தவர் நீதான்.
போதருமாமரை உணர்ந்தருள் ஈசா.
போதருமாமரை உணர்ந்தவர் நீதான். மூவுலகும் துதிக்கும் மூவுலகும் துதிக்கும் கோண பிரகாசா
மாதவே ஆ ஆ.
சுவாமி, என்றுமே வராது நீங்கள் இப்போது என்னை தேடி என்னுடைய நாட்டிற்கு வந்து விட்டீர்கள். தங்கள் பாதம் இருக்கிறது. என்னுடைய நாட்டில் படுவதற்கு நான் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
புண்ணியம்தான் புண்ணியம்தான் ஹரிச்சந்திரா.
என்ன தவ பையனோ நான் அறிவேனே, ஐயடி தரிசனம் நான் பணிந்தேனே.
இந்த தவ பயணம் யான் அறிவேன்,
என்ன தவ பையனோ நான் அறிவேனே, ஐயடி தரிசனம் நான் பணிந்தேனே.
இணையடி தரிசனம் நான் அறிவேனே.
வந்த பாசங்களை அறுத்த சிமானே,
வந்த பாசங்களை அறுத்த சிவானே.
வந்த பாசங்களை அறுத்த சிமானே, பரமசிவனதிலும் மனம் குமாரே மாதவே.
ஆ ஆ.
சுவாமி, இந்நாட்டு மாமன்னன் ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரா,
நமஸ்காரம் ஐயா.
என்று போல் என்றென்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும்.
என்று மனதார வாழ்த்துகிறேன்.
என்னை தேடி வந்த காரணம்
அரசர் ராஜர்கள் மெச்சும் அயோத்தி நகராலும்,
ஜோதி நகராலும்
அரசர் ராஜர்கள் மெச்சும் அயோத்தி நகராலும் ஹரிச்சந்திரனால் உனக்கு அறிவிப்பேன் கேளும்.
அறிவிவேன் கேளும்
ஹரிச்சந்திரனால் உனக்கு அறிவிப்பேன் கேளும். ஆகையினால் இன்று தானே அடி வந்தேனே அரச கோமானே. ஆகையினால் இன்று தானே
நானியே.
அரசே கோமானே.
ஆ
ஹரிச்சந்திரா, சின்னமாய் தவமது நான் செய்ய போறேன்.
சுவாமி தவமா?
இன்னமாய் நான் தவம் செய்ய போறேன்.
சின்னமாய் தவமது நான் செய்ய போறேன். யாகம் மெலிந்துமே யாசனும் தேடி,
யாதனை கேளேன்
யாகம் மெலிந்துமே யாசனும் தேடி தனமுடன் பொன்னை தருவாயோ மறுப்பாயோ இல்லை என்பாயோ. தனமுடன் பொன்னை தருவாயோ
வாயோ மறுப்பாயோ.
இல்லை.
ஆ
அது மட்டுமா, யானை மீதினில் ஏறி கவுண்டனை கொண்டு,
என்ன
யானை மீதில் ஏறி கவுண்டனை கொண்டே
யானை மீதினில் ஏறி கவுண்டனை கொண்டு அடித்தால் அது போகும் உயரத்தை கண்டு,
உயரத்தை கண்டு
அடித்தால் அது போகும் உயரத்தை கண்டு கனமுடன் பொன்னை தருவாயோ மறுப்பாயோ இல்லை என்பாயோ.
கொள்ளை தருவாயோ மறுப்பாயோ. ஆ
நான் உலகம் நலம் பெற, உலகம் சேமம் அடைய ஒரு சிறிய யாகம் ஒன்று செய்ய போகிறேன்.
அடைய ஏகமா?
ஆமா, அதுக்கு சிறிதளவு உன்னிடம் பொன் தேவை.
அதனால் பொன் பொருள் வேண்டும்.
பொன் வேண்டி உன்னிடம் வந்திருக்கிறேன்.
அப்படியா சுவாமி? எவ்வளவு தேவை?
ஒரு வட்டப்பாறை, அந்த வட்டப்பாறையின் மீது ஒரு மதம் கொண்ட யானை, அந்த யானையின் மீது ஒரு வீர வாலிப புருடன்.
பெரிய வட்டப்பாறை, மதம் கொண்ட யானை. ஓ, வீரவாலிபன்
ஆமா, அவன் கையிலே ஒரு பொற்கவுண்டை கொடுத்து அதிலே மாணிக்க கல்லை வைத்து அவன் பலம் உள்ளவனை வீசி எறிந்தால் எவ்வளவு உயரம் சென்று விழுந்தெழுகிறதோ அவ்வளவு பொன் தான்.
கொடுத்து வைத்து. சுவாமி, உங்களுக்கு தேவை இவ்வளவு பொன் தானே, பெற்றுக் கொள்ளு.
அவ்வளவுதான்.
பெருமையே முனியே பெற்றுக் கொள்ளு.
பெருமை சேமுனியே பெற்று கொள்ளுவே.
பெருமை சேர் முனியே பெற்றுக் கொள்ளுவே.
பெருமை சேர் முனியே பெற்றுக் கொள்ளுவே.
முற்றுமே துறந்த மனஜோதியே,
துமே துறந்த மோன ஜோதியே,
முற்றுமே துறந்த மனஜோதியே, உலகம் எங்கும் உலகம் எங்கும் ஒளிரும் காதியே பெற்றுக் கொள்ளு.
பெருமை சேர் முனியே.
சுவாமி, நீங்கள் கேட்ட பொன்பொருளை நான் தருவேனோ தரமாட்டேன் சந்தேகம் என் மீது உங்களுக்கு எப்பொழுதுமே வரக்கூடாது.
ஹரிச்சந்திரா,
அதனால் சீர்மகம் தனக்கு சிலை விடாத தங்கோ,
தாராளம்.
மகம் தனக்கு செலவிடாத தங்கம்
சீர்மகம் தனக்கு சிலை விடாத தங்கோ, சேர்த்து வைப்பதாலே சேருமோ பின்பங்கோ.
வைப்பதாலே
சீர்மானும் செய்வேனே விளங்கோ,
செய்வேனே விளங்கும்.
சீர்மானும் செய்வேனே விளங்கும், சீக்கிரம் உரைக்கு சீக்கிரம் உரைக்கு செய்வேனே பிரசங்கம் பெற்றுக் கொள்ளுவே.
பெருமை சேர் முனியே.
கேட்ட பொண்ணை தருகிறீர்களா?
தடையே இல்லை. நாய் காவலன் மகான் கேட்ட பிரகாரம் நீ சென்று பொன் பொருளை கொண்டு வா.
சாமி பிரகாரம்
ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா, பொறுமை பொறுமை.
என்ன சுவாமி,
நீங்கள் கேட்டால் பொண்ணை தருவீர்களோ தரமாட்டீர்களோ என்று வந்தேன்.
சந்தேகம் தீர்ந்ததா?
இன்னும் யாகத்திற்கே நாள் குறிக்கவில்லை.
ஓ,
நாள் குறித்து விட்டு வந்து கேட்ட பொண்ணை பெற்றுக் கொள்கிறேன். அதுவரை உன்னிடமே இருக்கட்டும்.
ஆகட்டும் சுவாமி, தடையே இல்லை. சென்று வருகிறேன்.
சாமி வரும் சாமி.
ஓஹோ, எவ்வளவு பொண்ணை கேட்டேன், அத்தனையும் தருகிறேன் என்று சொல்லிவிட்டான். இவன் நாட்டின் வளமை, இவன் நாட்டின் செழிப்பு, எங்கு தொட்டாலும் தங்க மணியமாக ஜொலிக்கிறது தலைகள். நாட்டின் வளமையை பொறுத்து இவன் கேட்ட பொண்ணை தருகிறேன் என்று சொல்லிவிட்டான். இவன் நாட்டையே அழிக்கிறேன், இவன் நாட்டையே சின்னாபின்னப்படுத்துகிறேன். இப்பொழுது தேவர்களை அழைத்து வன விலங்குகளாக படைத்து ஏவுகிறேன். என் நாட்டிற்கு நாட்டையே பாழ்படுத்துகிறேன். சம்போபகா
போச்சே போச்சே பயிரெல்லாம்
தாய் காவலர், என்னடா ஒரே கூச்சல்?
ஐயா, என்ன என்று தெரியவில்லை சாமி.
நாட்டு மக்களா வருத்த வர வந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன ஆச்சியோ தெரியல சாமி.
எதிர்பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே.
ஐயா, அரபார் மிஷின் எங்கன்னா வரலையா? இல்லை அட்வான்ஸ் கொடுத்து அரபார் மிஷின் வரலையான்னு கேட்குறேன்.
ஏன் ஐயா? ஏன் சாமி?
நேரம் காலம்னா பயிர் அறுத்துறோங்க. ஏன் அரபார் மிஷின் வரலன்னா அது நாங்கள் என்ன பண்ணுவோம்?
அது இல்லை சாமி, போச்சு போச்சு போச்சு.
போச்சா போச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? பெல்ட் அறுத்துக்கிச்சா? டீசல் ஆயிடுச்சா? உள்ளே நம்ம மக்கர் பண்ணுறா அரபார் மிஷினை சொல்லி மெக்கானிக் வர வைக்கிறேன்.
நீ இருப்பியா இல்லை வர வச்சுட்டு போடுவியா?
இல்லை நான் இருப்பேன் சாமி. இதோட 2050 வரைக்கும் இருப்பேன் நான்.
என் வயிறு எரியுதியா?
வயிறு ஏன் ராவா சாப்பிட்றேன்? கூல்ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடணும். ராவா சாப்பிட்டா வயிறு எரி தான் செய்யும்.
அது இல்லை, போச்சு.
என்ன போச்சு?
நாங்க இட்ட பயிரெல்லாம் பாழா போச்சு சாமி.
அதுதான் என்ன ஆச்சுன்னு கேட்குறேன்.
குடிமக்களே, பெருங்குடி மக்களே,
இப்போ பெருங்குடி தாங்க.
மன்னா மன்னவா.
உங்கள் அனைவருக்கும் நேர்ந்த குறை என்னவோ?
ஐயோ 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 ஐயோ, போச்சே போச்சே போச்சே.
இப்போ யாராவா
ஐயோ ஐயோ, நாங்க வரி கட்ட மாட்டோம்.
பேருட்டு கைவாதம் கூட வர மாதிரி ஓடியாடுறாங்க.
இல்ல போச்சே, நாங்க சீட்டு கட்ட மாட்டோம்.
இவரு
கட்ட மாட்டோம், சீட்டு கட்ட மாட்டோம். போச்சே போச்சே போச்சே.
இந்த தெருவாளா அவரு?
இப்போ என்ன சொன்ன? என்ன சொன்ன?
வரி கட்ட மாட்டோம், சீட்டு கட்ட மாட்டோம்.
வரி அது முன்ன என்ன சொன்ன? சீட்டு எனக்கு தான் சீட்டு கட்டிக்கிறா. ஒரு 2 மாதம் காட்டுறது, அப்புறம் மொத்தமாக வாங்கி போறது. எனக்கு தான் கட்டிக்கிது போய்ங்களா. சீட்டு காட்ட மாட்டேன் சீட்டு.
ஐயோ, நாங்க மன்னரை பார்க்கணும் ஐயா, மன்னரை பார்க்கணும் ஐயா.
ஒரு மன்னர்
மன்னா மன்னா மன்னா,
குடிமக்களே, என்ன குறை உங்களுக்கு?
போச்சே மன்னா போச்சே.
யோ யோ, யார் அது?
காட்டுல இருக்கிற மிருகங்களாம் வந்து,
காட்டுல இருக்கிற மிருதங்க இல்லப்பா, பொட்டி
காட்டுக்கிற மிருதங்கம்மா. டேய் மிருகம் மிருகம்
காட்டுல இருக்கிற மிருகங்களாம் வந்து நாட்டுல இட்ட பயிரெல்லாம் நாசம் பண்ணிட்டேப்பா.
பெருத்த வேதனை.
வேதனை.
போச்சு சாமி, போச்சு.
கருணைக்கிழங்கு போச்சே, கருணைக்கிழங்கு போச்சு,
ஏன் உங்க கருணைங்க?
யோ யார் யா கண்ணக்கிழங்கு பயிர் வச்சாரு அவரு,
ஓ கருணைங்க.
கருணைக்கிழங்கு போச்சே.
பூரா போச்சு. 4 ஏக்கரு
கரும்பு போட்டேன், கரும்பு போட்டேன்,
ஆ
போட்டாரு
சிட்டு எறும்பு துண்ணே காலியாகி போச்சு.
அவர், போட்டாரு கரும்பு போட்டாரு,
போட்டாரு கரும்பு போட்டனே.
சாமியா, நீ என்ன வச்சுக்கிற பயிரா? கோம்பத்துன்னு வச்சுக்கிறா என்ன
மல்லாட்ட பயிர் வச்சேன்.
மல்லாட்ட மொத்தம் அணில் போச்சுட்டு பிடிச்சா?
பண்ணி பண்ணி
இல்ல குரங்கு திருடு பிடிச்சி.
யார் பண்ணியா?
பண்ணி காட்டுல இருக்கிற பண்ணி கிளறிட்டுங்க ஐயா, கிளறிட்டு.
ஓ பண்ணி. ஆ
குடிமக்களே, வருத்தப்பட வேண்டாம். உங்கள் குறையை போக்கவே நாங்கள் இருவரும் இருக்கிறோம்.
ஆமா, என்ன குறை இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லுங்க, நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன்.
இல்ல கைனியில நடுவு நட்ட விற்கல, மலாட்டை போட்ட விற்கல, கரும்பு நட்ட விற்கல, கல்லு நட்ட அம்மாவும் வித்து போச்சு.
ம் ம் ம்
என்ன பண்ணுவீங்க?
அவன் பிளாட் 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 போட்டு வித்துட்டானா.
அப்படியா? சரி, உங்கள் குறை போக்க நான் இருக்கிறேன்.
ஆஹா மன்னா,
புறப்படுங்கள். அனைவரும் ஒன்றாக சேர வேண்டும், கானக செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும், வீட்டுக்கு ஒரு ஆள் வர வேண்டும்.
சரி. ஓகே.
புறப்படுங்க.
அவ்வளவுதானே.
சுவாமி, சுவாமி, எங்கு செல்கிறாய்?
சந்திரமதி, குடிமக்கள் குறைத்திருக்க புறப்படுகிறேன்.
சுவாமி,
கானக வேட்டையாட மிருகங்களை.
அப்படியா?
ஆமா
நானும் உங்களோடு வருகிறேனே.
சந்திரமதி, கானக நீ வர போகிறாயா?
என்ன? ஆமா,
வேண்டாம், என் வார்த்தை கேள்.
இதோ பாருங்கள் அத்தா, நானும் உங்களோடு வருகிறேன். ஏனென்றால் என் தந்தை என்னை ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக வளர்த்திருக்கிறார். நீங்கள் வேட்டையாடுவதை நான் பார்க்க வேண்டும்.
அந்த காட்டினை பார்க்க போகிறாய்.
ஆமா, வாங்க போகலாம்.
புறப்பட்டு வா.